வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போட்டித் தேர்வுகளுக்கும் பொது தேர்வுகளுக்கும் தயாராயிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான சரியான தளம். இது Shankari's Tutorial. நான் உங்கள் சங்கரி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பாடம் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு பாடநூல்ல இருந்து தேம்பாவணி செய்யுள் பகுதியை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாசம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று trb நடத்துகிற துணை பேராசிரியர்களுக்கான தகுதி தேர்வுக்கு இது சிலபஸாக இருக்கு. மற்றும் பத்தாம் வகுப்பு தனி தேர்வர்களுக்கும் இந்த பாடம் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல்ல தொடர்ந்து trb சிலபஸ்க்குரிய செய்யுள் பகுதி, இலக்கண பகுதிகளை தான் பாடமாக போட்டுட்டு வரோம். இன்னைக்கு இந்த தேம்பாவணியோட முடியுது. trb syllabus கவர் பண்ற எல்லா வீடியோஸோட லிங்கையும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பயனுள்ளதா இருக்கும். நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இப்போ பாடத்துக்குள்ள போயிடலாம். தேம்பாவணி, தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிந்து வாடாத மாலை அப்படின்னு பொருள்படும். அதே நேரத்துல தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிந்து தேன் போன்ற இனிமையான பாடல்களின் தொகுப்பு அப்படின்னும் பொருள் தரும். இப்போ இந்த பாட்டுடை தலைவன், அதாவது பத்தாம் வகுப்பு பாடநூல்ல கொடுத்திருக்கக்கூடிய தேம்பாவணி பாடல்களுடைய பாட்டுடை தலைவன் யார், யாரை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய வளர்ப்பு தந்தையாகிய யோசேப் பத்தி தான் பாடுறாங்க. அதாவது கிறிஸ்து பிறக்க போறத முன்னறிவிப்பு செய்தவர் தான் இவர். இவருக்கு நூலாசிரியர் கருணையன் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. இப்ப இந்த நூலை பத்தி பார்க்கும்போது இதுல எத்தனை காண்டம் உள்ளது? மூன்று. எத்தனை படலம் உள்ளது? முப்பத்தி ஆறு. எத்தனை பாடல்கள் உள்ளன? மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்கள் உள்ளன. இந்த நூலினுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தா பதினேழாம் நூற்றாண்டு. இதனுடைய ஆசிரியர் வீரமாமுனிவர். அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெசுகி. வேறு நூல்கள், இந்த ஆசிரியர் எழுதின வேறு நூல்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுரகராதி, இது ஒரு டிக்ஷனரி, தொன்னூல் விளக்கம், இது ஒரு இலக்கண நூல். இது போக பரமார்த்த குரு கதைகள், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காரு. இந்த தகவல்கள்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் கேள்விகளாக வர வாய்ப்பு இருக்கு. இந்த பாடப்பகுதியில் கொடுத்திருக்க பாடல்கள் பொதுவாக எதை பத்தி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையான கருணையன், அதாவது நூலாசிரியர் வைத்த பெயர் கருணையன். அந்த கருணையனுடைய தாயார் வந்து இறந்து விடுகிறார்கள். அப்புறம் நடக்கிற கருணையனுடைய மன போராட்டம் தான் இந்த பாடல்களுடைய கருத்து. ஸோ இந்த முதல் வரி பாருங்க, பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கென்று. அதாவது பூமி தாயை கையெடுத்து கும்பிட்டு கருணையன் என்ன கேட்கிறாராம், என் அன்பான தாயினுடைய உடலை நீ அன்போடு காப்பாயாக.
நீ என்ன பண்ணு, எங்க அம்மாவோட உடம்ப அன்போடு பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பூமியில புதைக்கிறது தான் வழக்கம் இல்லையா, அதனால அவர் அப்படி கேட்கிறாரு. அம்பூஞ்சேக்கையை பரப்பி, அந்த இடத்துல என்ன பண்றாரு, தன்னுடைய அன்பான மென்மையான கைகளால் பூப்படுக்கையை ஏற்படுத்துகிறார். குழியில வந்து என்ன பண்றாரு, பூப்படுக்கையை ஏற்படுத்துகிறார், பூக்களை வந்து தூவுகிறார். அடுத்து பாருங்க, இங்கன் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக இனிதிலுள் அடக்கி வாய்ந்த ஆக்கையை அடக்கி. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அவங்க அம்மாவுடைய பெருமைகளை பத்தி அவர் பேசுறாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செம்மையான அறங்களை எல்லாம், அறங்கள்னா என்ன, நியாயங்கள், தர்மங்கள், நன்மைகள் எல்லாத்தையும் நம்ம சொல்லலாம். அறங்களை எல்லாம் தன்னுள் பொதித்து வைத்து, அவங்க அம்மா எப்படி வாழ்ந்தாங்களாம், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா அறங்களையும் தன்னுள் பொதித்து வைத்து வாழ்ந்தாங்களாம். பயனுள்ள வாழ்க்கைய நடத்தின என் அம்மாவுடைய உடலை நான் என்ன பண்றேன், உன் ம மண்ணிட்டு மூடுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, மண்ணுக்குள்ள வச்சு மூடும் போது பூவையும் போடுறாரு. பூவோடு அழுங்கநீர் பொழிந்தான் மீதே, அந்த மண்ணை போட்டு மூடி அது மேல அவர் வந்து பூக்களை போடுறாரு. அதே நேரத்துல அவருடைய கண்ணீரும் அந்த இடத்துல பொழிகிறது. அடுத்து வாய்மணியாக கூறும் வாய்மையே மழை நீராகி தாய்மணியாக மார்பில் தயங்கி உள் குளிர வாழ்ந்தேன். இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, அவங்க அம்மா வாய்மொழியாக சொன்ன நல்ல வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகள், உண்மைகள், அதாவது அறச்சை அறம், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்ற வழி நடத்துதல், இதெல்லாம் அவங்க அம்மா சொன்னதை இப்போ எப்படி ஒரு செடிக்கு வேருக்கு தண்ணி வேணுமோ அது மாதிரி இவர் வாழ்றதுக்கு மழை நீர் போல அவர் எதை எடுத்துக்கிட்டாராம், அவங்க அம்மா சொன்ன நல்ல வார்த்தைகளை, நல்ல விஷயங்களை தான் எடுத்துக்கிட்டாராம். தாய்மணியாக மார்பில், அவங்க அம்மாவுடைய மார்பில் ஒரு மணி மாலை போல அசைந்து அவர் பாதுகாப்பா இருந்தேன் அப்படிங்கறத தான் அவர் அங்க சொல்ல வர்றாரு. அம்மாவுடைய மார்பில் என்னவாக மணியாக திகழ்ந்தேன், அங்க வந்து அசைந்தாடி மகிழ்ச்சியாக நான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. தூய்மணியாக தூவும் துளியிலது இளங்கூழ் வாடி காய்மணியாகு முன்னர் காய்ந்தென காய்ந்தேன் அந்தோ. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு, இளம் பயிரானது வளர்ந்து நெல் முற்றி வளர்வதற்கு முன்னாடியே மழை வந்து என்னாச்சு, நின்னு போச்சு, மழை துளி இல்லாமல் காய்ந்து விட்டது, வாடி போய் விட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை போலதான் நான் நன்கு அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், ந நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும் பட்சத்துல அதை சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடியே எங்க அம்மா என்னை விட்டு போயிட்டு போயிட்டாங்களே, இழந்து வாடுகிறேனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடல் பாருங்க. விரிந்தன கொம்பில் கொய்த வீயென உள்ளம் வாட. என் மனசு பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போலதான் தன் தாயிடமிருந்து பிரிந்து விட்ட கருணையன் தானும் வாடுவதாக சொல்றாரு. எரிந்தன நுதி நச்சு அம்புண்டு இரும்புளை புண் போல.
இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? ஒரு அம்பு எய்கிறாங்க, அந்த அம்போட முனையில விஷத்தையும் தடவி நெருப்பும் வச்சு அம்பு எய்து அந்த அம்பு வந்து என் நெஞ்ச துளைச்சா எப்படி வலிக்குமோ, எப்படி வேதனையாக இருக்குமோ அந்த மாதிரி நான் வந்து இப்ப எங்க அம்மாவை பிரிஞ்சு வாடுறேன். நோக பிரிந்தன,
அம்மாவை பிரிஞ்சதுனால அந்த அளவுக்கு துன்பத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து
புள்ளின் காணில் பெரிதழுது இறங்கி தேம்ப. அதாவது ஒரு இணை பறவையை பிரிந்து விட்ட ஒரு பறவையானது எப்படி இருக்கும், எப்படி வந்து அழுது துடிக்குமோ அத மாதிரி அழுது இறங்கி வாடுகிறேன். என்னுடைய, அதாவது நம்ம நிலையில இருந்து டவுனா ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் அவர் சொல்றாரு, அழுது இறங்கி வாடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. தேம்ப சரிந்தன அசும்பில் செல்லும் தடவிலா தனித்தேன் அந்தோ. காட்டுல தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு ஆக்சுவலா. ஸோ இப்போ இவர் என்ன சொல்றாரு, அம்மாவை இழந்து விட்டதன் மூலமா இந்த காட்டில் நான் தனித்து விடப்பட்டு விட்டேன், போகும் வழி அறியேன், எனக்கு போற வழியே தெரியாதே அப்படின்னு தவிக்கிற ஒரு நிலைக்கு அவர் ஆளாகிறார். அடுத்த பாடல் பாருங்க. உய்முறை அறியேன், உயிர் பிழைத்திருக்கிறதுக்கு தேவையான வழி என்னன்னு எனக்கு தெரியல. ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன். அடுத்து என்ன சொல்றாரு, மூளை சொல்றதை கேட்டு இயங்குறதுக்கு என் உடம்புக்கு தெம்பில்ல, அறிவில்லை அப்படின்னு சொல்றாரு. மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன். அதாவது என் உடம்புக்கு தேவையான உணவை தேடிக்கொள்ளும் முறையை கூட எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்றாரு. காணில் செல்வழி அறியேன், இந்த காட்டுல போறதுக்கு எந்த வழியுமே எனக்கு தெரியாதே. தாய்தன் கைமுறை அறிந்தேன். அதாவது அம்மா சொல்லி கொடுத்த விஷயம் மட்டும்தானே எனக்கு தெரியும், அம்மா சொன்னது மட்டும்தானே எனக்கு தெரியும். என் தாய் தன் கையால காட்டிய முறைகளை மட்டுமே நான் அறிவேன். அம்மா என்ன செஞ்சாலும் அதானே எனக்கு தெரியும், அதை தாண்டி இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே தெரியாதே. தாயும் கடிந்தனை தனித்து போனாள், ஆனால் அப்படிப்பட்ட என் தாய் என்னை தனியாக விட்டு விட்டு போய்விட்டாளே அப்படின்னு கதறாரு. அடுத்த பாடல் மனப்பாட செய்யுள், பத்தாம் வகுப்பு தனித்தேர்வர்கள் இதை முழுமையா படிச்சு வச்சுக்கோங்க. நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் உவமணி காணம் கொள் என்று ஒலித்து அழுவ போன்றே. இப்ப இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, நவரத்னத்தால கோர்க்கப்பட்ட ஒரு மணி மாலை அணிஞ்ச மாதிரி நல்ல அறங்கள், அற அறங்களை மட்டும்தான் என் தாய் சொல்லி கொடுத்தாள்னு அவர் சொன்னார் இல்லையா, அந்த அறங்களால் அறங்களை மாலை போல் கோர்த்து மார்பில், அதாவது இந்த இடத்துல மார்புன்றது மனசை குறிக்குது, மனதில் அணிந்தவராகிய அந்த கருணையன் என்ன பண்றாரு, புலம்பி அழுகிறார். இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பாட்டுலாம் அவர் என்ன புலம்புனாரோ அதை தான் சொல்றாங்க, புலம்பி அழுதுகிட்டு இருக்காரு. மரங்கள் தோறும் இருக்கக்கூடிய மலர்கள், மலர்கள் தோறும் இருக்கக்கூடிய வண்டுகள், ஆஹ் வண்டுகள், அதுக்கப்புறம் சுனைகள் தோறும் இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாமே என்ன பண்ணுச்சான், அழுவுற மாதிரியே கூச்சலிட்டுச்சான் அப்படின்னு சொல்லி இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த பாடத்தை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கரி.